ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுர காண்டம். அதில் 14. அஜாமுகியின் முறையீடு. அதன் தொடர்ச்சி. இரத்தினமயமான சிம்மாசனத்தில் சூரபத்ம அரசன் கம்பீரமாக வீற்றிருந்தான். அவனுக்கு எதிரே வந்து தடாலென்று நிலத்தில் விழுந்த அஜாமுகி, என் தமையனே, ஏ சூரராஜனே, இப்போது உனக்கு சூரத்தனமெல்லாம் எங்கே சென்று ஒளிந்து கொண்டு விட்டது? முன்பு போர்க்களத்தில் உன்னால் இந்திரன் ஜெயிக்கப்பட்டான். சூரியன் முன்னால் நிற்கும் கோட்டான் போல் உன் பராக்கிரமம் என்னும் ஒளியை காண வலுவற்றவனாய் அந்த தேவேந்திரன் குகையினுள் போய் ஒளிந்து கொண்டான். ஆனால் இப்போதோ அதே இந்திரனுடைய ஒரு சேவகனால் என்னுடைய கை துண்டிக்கப்பட்டு விட்டது. சிங்கமுகனே, 1000 தலைகளையும் 2000 கைகளையும் கொண்டிருக்கும் நீ இந்திரனுடைய ஐராவதத்தை வான வீதியில் தூக்கி எறிந்து பந்தாடினாய் அல்லவா? அப்படிப்பட்ட உன்னுடைய பராக்கிரமமெல்லாம் இப்போது எங்கே போய்விட்டது? முன்பொரு சமயம் போர்க்களத்தில் மகாவிஷ்ணுவால் எறியப்பட்ட சுதர்சன சக்கரம் என் மற்றொரு சகோதரரான தாரகனின் கழுத்தில் பதக்கமாக அணிவிக்கப்பட்டது. அதுபோலவே சூரியனின் பகைவனான பானுகோபன் அந்த சூரியனையே விளையாட்டாக பிடித்து தொட்டிலில் போட்டு கட்டி வைத்தவன். மேலும் அக்னிமுகன், ஹிரண்யன், வஜ்ரபாகு, மகாபலிஷ்டர்களான த்விசிரஸ், த்ரிசிரசு, தகசிரசு ஆகிய இங்குள்ள அசுர வீரர்கள் அனைவரும் வீரதீர பராக்கிரமத்தில் குறைந்தவர்களல்ல. ஆனால் இப்போது அவர்களால் எனக்கு என்ன நன்மை ஏற்பட்டது? என் கை வெட்டுண்டதுதான் மிச்சம். என்னுடைய வீரம் செறிந்த குமாரர்கள் அனைவரையும் முன்பொரு சமயம் இந்திரன் கொன்று போட்டான். அதை பார்த்ததும் சிறிதும் அக்கறை கொள்ளாதவர்கள் போலவே மகாவீரர்களான நீங்கள் அனைவரும் அலட்சியமாக இருந்து விட்டீர்கள். ஐயோ என் பிதாவே, என் அன்னையே, என் மைந்தர்களே, நீங்கள் அனைவரும் இப்போது எங்கே இருக்கிறீர்கள் என்று பலவாறாகவும் புலம்பிக் கதறினாள். தன் சகோதரியின் பரிதாப கோலத்தையும் கண்ணீர் வடித்து புலம்பியழும் தோற்றத்தையும் கண்டு பரபரப்பும் கோபாவேசமும் கொண்ட சூரபத்மன், அஜாமுகி, உன் அழுகையை சற்று நிறுத்திவிட்டு நடைபெற்ற சம்பவம் முழுவதையும் எனக்கு விளக்கிச் சொல். உனக்கு இத்தகைய அலங்கோல நிலைமை யாரால் ஏற்பட்டது? அவன் யாராக இருந்தாலும் அவனை 10 மித்திரர்களோடும் புதல்வர்களோடும் அழித்து நாசம் செய்து விடுகிறேன் என்று முழக்கமிட்டான். உடனே அஜாமுகி தன் கண்ணீரையும் புலம்பலையும் சற்று அடக்கிக் கொண்டு, அண்ணா, நான் சீர்காழிப்பட்டினத்திற்குச் சென்று அங்கே சோலையொன்றில் இந்திராணியை சந்தித்தேன். அவளை அணுகி அவளை உன் அந்தப்புரத்துக் கட்டிலை அலங்கரிக்கும்படியாக கேட்டேன். அதற்கு அவள் அடியோடு மறுத்துவிட்டபோது அவளுக்கு காவலாக இருந்த ஆடவன் ஒருவன் அங்கு வந்து அவனிடமிருந்த கத்தியினால் என் கையை இப்படி வெட்டி துண்டித்து விட்டான் என்று அழுகை வெடித்து கொண்டு வர கூறினாள். உடனே சூரபத்மன் கடுங்கோபம் கொண்டவனாக சூரியன், சந்திரன் முதலான 9 கிரகங்களையும் 6 ருதுக்களையும் மற்றும் அங்கே குழுமியிருந்த தேவர்களையும் கனமான சங்கிலிகளினால் கட்டி அவர்களை பலவாறாகவும் பழித்து காட்டியபடியே சிறிதும் கூசாமல் சிறையில் தள்ளி அடைத்து விட்டான். அப்போது பூலோகத்தில் காவலாளிகளாக இருந்த அசுரர்களின் தலைகளையும் வெட்டி வீழ்த்தினான். படைப்புக் கடவுளான பிரம்மனிடம் தன் தங்கையின் வெட்டுப்பட்ட கையை திரும்பவும் சிருஷ்டித்துத் தரும்படி கட்டளையிட்டு அவளுடைய இழந்த கையை மீட்டுத் தந்தான். அப்போது பிரம்மதேவன், அசுரராஜனே, சூரியன் முதலான நவகிரகங்களும் உலகத்தை காத்து ரட்சிப்பதற்காகவே உண்டாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகையால் அவர்களை சிறையிலிருந்து நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று வினயத்துடன் வேண்டிக் கொண்டான். அப்படியே அவர்களை விடுதலை செய்த சூரபத்மனை நோக்கி அவனுடைய மகனான பானுகோபன் கூறலானான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.